என்ன இது மார்கழி மாதம் பிறந்துருச்சு, குளிரே இல்லையே, இது மார்கழி மாதமா என்ன அப்படின்னு நானே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி யோசிச்சதுனாலையோ என்னவோ தெரியலை, இந்த பத்து நாளாக சரியான குளிர். சாயங்காலம் அஞ்சு மணி ஆகிட்டாலே பனி கொட்டுது. நேரம் செல்ல செல்ல அதிகப்படியான பனியாக இருக்குது. எங்கள் எங்கள் வீடு உங்களுக்கே தெரியும், வெட்ட வெளியாக இருக்கிறதுனால பனியும் அதிகமாக இருக்கும். வெ வெயில் காலமாக இருந்தாலும் வெக்கையும் அதிகமாக தான் இருக்கும். ரெண்டுக்குமே நம்ம புலம்ப தான் செய்கிறோம். அதிகமாக வெக்கையாக இருந்தால் ஏன்டா அப்படி வெயில் அடிக்குதுன்னு அதுக்கும் புலம்ப தான் செய்கிறோம். பனி அடித்தாலும் என்னடா பனி இப்படி கொட்டுதுன்னு அதையும் நம்ம புலம்ப தான் செய்கிறோம். என்ன மனநிலையில் இருக்கோம்னு நமக்கே தெரியலை. எந்த எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சென்னை கருணக்கிழங்கு இருந்தது, அதை போட்டு புளி குழம்பு வச்சுட்டு சவு சவுக்காவும் பாசிப்பருப்பும் போட்டு பொரியல் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு நானும் சாப்பிட்டு தைக்க உட்காந்துட்டேன். எனக்குமே பார்த்தீங்கன்னா உடம்பு கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தான் இருக்குது. சரி நம்மளுமே கொஞ்சம் உடம்பு குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ, நீ போய் கம்முட்டு உட்காந்துருந்த, நல்லா எழுதுனியா?
நம்ம எந்த வழியில் நான் வந்து உடம்பை கொலை குறைக்கலாம், எக்ஸசைஸு வந்து செய்கிறதுக்கு வேலை இல்லை, மற்றபடி எந்த வகையில் நம்ம உடம்பை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.